Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, ப்ளவுஸ் ரெண்டு டிசைன் ப்ளவுஸ் தச்சிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், இது வந்து புடவையில் உள்ள ப்ளவுஸ் தான். இப்போ லைனிங் கொடுத்து தச்சிருக்கோம். நம்ம இந்த மணி வச்சுருக்கோம் பாருங்கள். மணி வந்து இந்த நாட்டும் நம்மக்கிட்டே இருந்தது தான் கடையில். அதுக்கப்புறம் இந்த மணி வச்சு தச்சுக்கிட்டோம். இது வந்து முக்கா கை வச்சு தச்சிருக்கோம். முக்கா கை வச்சு தச்சிருக்கோம். இப்போ இந்த ப்ளவுஸ்க்கு வந்து சிம்பிளாக கேட்டாங்க, கை இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக ஃபுல் கை வைக்கணும் அப்படின்னாங்க. நம்ம ஃபுல் கை வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து லைனிங் கொடுத்து தச்சு பரட்டி தான் நம்ம ப்ளவுஸை தச்சிருக்கோம். இதில் பாருங்கள், நம்ம சிம்பிளாக ஒரு மணி வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு வந்து நம்ம நாட்டு மட்டும்தான் அதில் வச்சுருக்கோம். டிசைன் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸை நான் பெரட்டி காட்டுறேன் பாருங்கள். இன்னும் கொக்கி கட்டலை. இப்போ தையலுக்காக வந்து நம்ம அந்த அஞ்சு வீப்பட்டியும் நம்ம தச்சு விட்டுக்கிட்டோம் பாருங்கள். வீப்பட்டி அஞ்சும் தச்சு விட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் லைனிங் கொடுத்து நல்லா தச்சு பெரட்டிக்கிட்டோம். இப்போ வந்து இது இந்த இதில் தான் நம்ம ஊக்கு கட்ட போகிறோம். ஊக்கு கட்டுறதுக்காக நம்ம கோர்க்கணும் இனிமேல் தான். இது எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படின்னா, நம்ம இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீப்பட்டி ஒவ்வொரு பட்டிக்கு நேராகவும் நம்ம வந்து ஒரு மார்க்கர் வச்சு மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணிக்கிட்டு தான் கோர்க்கணும். உள்பக்கமாக கோர்க்கணும். இப்படி வச்சுக்கிட்டு உள்பக்கமாக கோர்க்கணும். இப்போ நான் அது எப்படி கோர்க்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். கோர்த்து நம்ம அந்த ப்ளவுஸுக்கு வந்து ஊக்கு கட்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீப்பட்டி தச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேராக அந்த அஞ்சுக்கும் நம்ம இதுக்கு நேராக ஒரு மார்க்கரை இப்படி இப்படி ஒரு சும்மா ஒரு அடையாளம் போட்டுக்கிறது தான் இது. நம்ம கரெக்டாக கோர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அடையாளம் போட்டுக்கிறது தான். இப்போ இது மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். நான் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கொக்கியை கோர்க்கணும். கொக்கி கோர்க்கிறதுக்கு நான் வந்து நான் பித்தளை கொக்கி வச்சுருக்கேன். பித்தளை கொக்கி நான் ஒரு அஞ்சு கொக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்க. இப்போ இவங்கெல்லாம் மொப்பட்டை ஊசியை வச்சு தான் நம்ம கோர்க்க போகிறோம். இப்படி வச்சுக்கிட்டு கோர்ப்போம். இப்போ அஞ்சு ஊக்கும் நம்ம கோர்த்துக்கிட்டோம் பாருங்கள். என்னத்தை வச்சு கோர்த்தோம்னா இந்த ஊசியை வச்சு நம்ம அப்படியே கோர்த்துக்கிட்டோம். நான் ஏற்கனவே ஐ ஊக்கு கோர்க்கிற வீடியோ பெரிய வீடியோவே நான் போட்டிருக்கேன். அது நல்லாவே வியூஸ் போணுச்சு. அதனால் இப்போ வந்து நான் இப்போ இது மாதிரி கோர்த்துருக்கேன் பாருங்கள். இப்போ நூல் வந்து நம்ம ரெட்டையாக கோர் ரெட்டையாக எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம ஊசியில் கோர்த்து நாலாக முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து கட்டிக்கிறோம். ஊக்கு வந்து எப்படி கட்டணுங்கிறத நான் கட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நம்ம நூல் கோர்த்து கட்டியிருக்கோம். நம்ம ஊசியில் கோர்க்கும் போது அந்த கொக்கியோட கொஞ்சம் பக்கத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக இது பண்ணி தான் கோர்க்கணும். அது மாதிரி இப்போ நம்ம கட்டிட்டோம் பாருங்கள். அப்படி கட்டும்போது ஊசியில் குத்தும்போது நம்மளுக்கு இது வெளிப்பக்கம் தெரியக்கூடாது. இந்த வரைக்கும் பாருங்கள், இந்த வெளிப்பக்கம் தெரியக்கூடாது. அது மாதிரி தான் நம்ம கட்டணும். இப்போ நான் கட்டிட்டேன். நூலை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்த நாலு கொக்கியும் உங்கள்கிட்ட கட்டிட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம அஞ்சு ஊக்கும் கட்டி முடிச்சிட்டோம் பாருங்கள். லைனிங் ப்ளவுஸுக்கு அஞ்சு ஊக்கும் கட்டியாச்சு. இது வந்து நம்ம முக்கா கையும் இல்லை, ஃபுல் கை வச்சு தைச்சிருக்கோம். அதே இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முக்கா கை வச்சு தைச்சிருக்கோம் பாருங்கள்.
இப்போ இதில் வந்து நம்ம பிசுறு தெரியாமல் மடித்து தான் தச்சிருக்கோமே தவிர இதில் வந்து நம்ம ஓவர்லாக் போடல. ஓவர்லாக் போடாமல் பிசுறு தெரியாமல் தச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பட்டியும் நம்ம பிசுறு தெரியாமல் தச்சுக்கிட்டோம் பாருங்கள். ஓவர்லாக் தான் போடணுங்கிறது இல்லை, நம்ம தையல்லையே வந்து கரெக்டாக பிசுறு தெரியாமல் நம்ம தச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ளீட் பாருங்கள், ஃபுல் கை தான் வச்சுருக்கோம். ஃபுல் கை வச்சு அப்படியே ஃப்ளீட் வச்சுருக்கோம். ஒரு எட்டு ஃப்ளீட் வச்சுருக்கோம் பாருங்கள். இது இன்னும் நெருக்கி கூட வச்சுருந்துருக்கலாம், அவசரத்தில் வச்சாச்சு. அவங்க காலையில் கொடுத்துட்டு சாயந்தரமே வேணும்னாங்க, அதுக்காக அது கொஞ்சம் இதாக தைச்சிட்டோம். பரவாயில்ல, அடுத்து தைக்கிறத நல்லா தைச்சி கொடுத்துக்கலாம். அப்புறம் இந்த ப்ளவுஸில் வந்து ஃப்ளீட் இல்லாமல் தைச்சிருக்கோம் பாருங்கள். நம்மளுக்கு இப்போ ப்ளவுஸ் ரெடி ஆயிருச்சு. மணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம தைச்ச ப்ளவுஸ் எல்லாத்தையுமே எடுத்து உங்கள்கிட்ட போட்டு எத்தனை ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிருக்குன்னு உங்கள்கிட்ட காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த மூணு ப்ளவுஸும் ஒரு கஸ்டமருக்கு, இந்த ரெண்டு ப்ளவுஸும் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும். இது வந்து அக்காவோட ப்ளவுஸு, இது வந்து தங்கச்சியோட ப்ளவுஸு. இது வந்து தனியாக ஒரு கஸ்டமர் புடவையோட நம்மளுக்கு தச்சு கொடுக்க சொல்லி புடவைய ஓரம் அடிச்சுட்டு லைனிங் கொடுத்து தச்சுருக்கோம், லேஸ் வச்சுருக்கோம். அப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து இன்னொரு கஸ்டமருக்கு, அது வந்து ஸ்டார் நெக் வச்சு, இது ஏற்கனவே நான் அந்த ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன், அதில் நான் வீடியோவாக போடுறேன். கைக்கெல்லாம் லேஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி பெண்களுக்கு கைத்தொழில் இருந்தால் எவ்வளோ ஒரு நல்லதுங்கிறது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எல்லாருமே டெய்லர் தொழில் கற்றுக்குங்க, விருப்பம் உள்ளவங்க கற்றுக்குங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தொழில் கையில் இருக்கும். அது மாதிரி அவங்கவுங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த தொழிலை நம்ம கற்றுக்கிட்டோன்னா நம்ம கை நிறையா சம்பாதிக்கலாம். நம்ம ஒரு ப்ளவுஸை தச்சு கொடுத்து அந்த கூலி வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அப்போ நம்மளுக்கு இருக்கிற சந்தோஷமே ஒரு சந்தோஷம். இது உண்மைனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.